ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பொருளாதார போர் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகுது. அமெரிக்கா சீனாவை எப்படியாவது அடக்கி வைத்து விடலாம் என்ற ஒரு குறிக்கோளோடு அதிக அளவு வரியை சீனா மீது திணிக்குது. அதே போல சீனாவும் பதிலடி கொடுக்கும் விதமா அமெரிக்காவுக்கு பல தடை கற்களை போட்டுக்கொண்டே வருது. அப்படி அமெரிக்காவிலிருந்து தங்களுடைய நாட்டில் இறக்குமதி செய்யப்படக்கூடிய இறைச்சிக்கு சீனா தடை விதிக்க தயாராகி வருது. அமெரிக்கா வேளாண் துறையில மிக வேகமா வளர்ந்து வருது. இந்த தடை அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய பாதகமாக மாறலாம் என சொல்லப்படுது. அமெரிக்காவோட வேளாண் துறையில மிகப்பெரிய பலத்த அடி விழும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. வரி விவகாரத்தை மனதில் வைத்துதான் சீனா இப்படியான முடிவை எடுக்கப் போவதாக அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அமெரிக்காவிலிருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மட்டும் சீனாவுக்கு சுமார் நான்கு புள்ளி ஐந்து மெட்ரிக் டன் கோழி, வாத்து உள்ளிட்ட பறவை இறைச்சிகள் ஏற்றுமதியாகி இருக்கு. இதோட மொத்த மதிப்பு எழுநூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் என சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அமெரிக்கா ஏற்றுமதி செய்யக்கூடிய இறைச்சிகள்ல சால்மனல்லா எனப்படக்கூடிய பாக்டீரியா கிருமி இருப்பதா சீனா குற்றம் சாட்டியிருக்கு. இதனால அமெரிக்க இறைச்சி இறக்குமதியை கட்டுப்படுத்தவும் தேவை என்றால் முழுமையா ரத்து செய்யவும் சீனா தயாராகி வருது. இந்த பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட இறைச்சி முட்டையை உண்ணும் பொழுது வாந்தி, வயிற்றுப்போக்கு என பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால சீனா இத ஒரு சீரியஸான விஷயமா கையில எடுத்து அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க திட்டம் தீட்டி வருது. சீனா அமெரிக்காவோட இறைச்சியை தடை செய்தா ஐநூறு மில்லியன் டாலர் வரைக்கும் அமெரிக்க விவசாயிகள் இழப்பை சந்திப்பார்கள் எனவும் சொல்லப்படுது. அமெரிக்காவிற்கு இந்த விஷயம் கொஞ்சம் கலக்கத்தை கொடுத்திருப்பதாகவும் சொல்றாங்க. அமெரிக்கா சீனாவை எந்த அளவிற்கு மட்டம் தட்டலாம் என நினைக்குதோ அதைவிட ஒரு படி மேலே போய் கழுத்தில் மிதிப்பது போல அமெரிக்காவை மிதித்துக் கொண்டிருக்கிறது சீனா. இந்த விஷயம் அமெரிக்கா சீனாவை மட்டுமல்ல உலக அளவிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. வரும் நாட்களில் இவர்கள் இன்னும் என்னென்ன பொருளாதார ரீதியான ஆட்டங்களை ஆடுவார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து மீண்டும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார சீர்குலைவை இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஏற்படுத்துவார்கள் எனவும் சொல்றாங்க உலக அளவுல வல்லுநர்கள்.